எல்லாருக்குமே தெரியும், அலெக்சாண்டர் the great பல பல நாடுகளை மேற்கொண்டதான ஒரு மாவீரன், மாமன்னன். முன்னோக்கி போய்கொண்டே இருக்கிறார். பல நாடுகளை பல தேசங்களை தன்வசமாக்கி கொண்டே இருக்கிறார். திடீரென்று நோய்வாய்ப்படுகிறார். அவருக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது, நான் உயிரோடு என் நாட்டிற்குள் போவதில்லை, நான் உயிரோடு என்னுடைய அரண்மனைக்கு போவதில்லை, நான் என் சொந்த ஜனங்களை காண போவதில்லை என்று. எல்லாரையும் கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்லுகிறார், எனக்கு 3 விருப்பங்கள் இருக்கிறது, நான் மரித்த பிறகு அவைகளை அப்படியே செய்ய வேண்டும் என்று. முதல் விருப்பம், நான் மரித்த பிறகு என்னுடைய உடலை மருத்துவர்கள் தூக்கி செல்ல வேண்டும். பெரிய மாமன்னன் யுத்தத்துக்கு போனாலும் கூட நிறைய மருத்துவர்கள் உண்டு. டாக்டர்ஸ் தான் என்னுடைய உடம்பை, என்னுடைய சடலத்தை, என்னுடைய பிரேத பெட்டியை தூக்கி கொண்டு அரண்மனைக்கு போக வேண்டும் என்று சொன்னார். அடுத்தது, அவ்வாறு நீங்க தூக்கி கொண்டு போகும்போது தெருக்களிலே தங்கத்தையும் வெள்ளியையும் வீசி எறிய வேண்டும் என்று சொன்னார். மூன்றாவதாக, என்னுடைய 2 கைகளையும் அந்த பிரேத பெட்டியிலே துவாரமிட்டு வெளியிலே போட்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். எல்லாருமே ஆச்சரியத்தோடு, அதாவது இந்த காரியங்களை அவர் சொல்லும் போதே மிகவும் தளர்ந்து விட்டார். அதிகமான குளிர், கம்பளினாலே மூடுகிறார்கள், மரித்து போகக்கூடியதான கடைசி நேரம். யாருமே அவரிடத்திலே ஏன் இவ்வாறு சொல்கிறேன் என்று கேட்க துணியவில்லை. படை தளபதி தன்னுடைய பலத்தை அதிகமாக சேர்த்து கொண்டு, என்னை மன்னிக்க வேண்டும், உங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். என்ன என்று? உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் என்னிடத்திலே அதற்கு காரணங்களை சொல்ல முடியுமா என்று, எதற்காக இந்த 3 காரியங்களையும் உங்களுடைய இறப்பிற்கு பிறகு செய்ய சொன்னீர்கள் என்று. அப்பொழுதுதான் அலெக்சாண்டர் the great சொன்னார், மருத்துவர்கள் என்னோடு கூட எப்பொழுதும் இருக்கக்கூடியவர்கள் தான். அவர்களால் ஒருவேளை நோயையும் வியாதியையும் குணமாக்க முடியும். ஆனால் மனுஷனுடைய உயிர் அந்த மனுஷனை விட்டு பிரியாமல் இருக்க எந்த ஒரு மனுஷனாலும் முடியாது, எந்த ஒரு மருத்துவராலும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டதான நாட்கள் குறுகியவைகள் என்பதை புரிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை அவன் பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே என்று சொன்னார். எதற்காக தங்கம் வெள்ளியை வீசி எறிய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுதுதான் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையின் எல்லா நேரங்களையுமே நாடுகளை கைப்பற்ற வேண்டும், பொன் வெள்ளிகளை சேர்க்க வேண்டும், என்னுடைய ராஜ்யத்தை பலமாக்க வேண்டும், செல்வ செழிப்பாக்க வேண்டும் என்றே நான் ஓடிக்கொண்டிருந்தேன். ஆனால் அது எவ்வளவு தவறான ஒரு முடிவு என்பதை உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும். ஒரு மனுஷனுடைய நோக்கம் ஒருபோதும் பொன் வெள்ளி பணத்தை சார்ந்தாக இருக்கக்கூடாது என்பதை உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் சம்பாதித்த பொன்னையும் வெள்ளியும் தெருக்களிலே வீசி எறியுங்கள் என்று சொன்னார்.
கடைசியாக எதற்காக இரண்டு கைகளையும் வெளியிலே போட வேண்டும் என்று கேட்டதற்கு, இந்த உலகத்திலே நான் ஒன்றையும் கொண்டு வரவில்லை. இந்த உலகத்திலே நான் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, ராஜாதி ராஜாவா இருந்தாலும் சரி, சகல ஆளுகை உடையவனாக இருந்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கையை விட்டு நான் போகும்போது எப்படி இந்த உலகத்திலே நான் வந்தேனோ அதே போன்று வெறுமையானவனாகவே, ஒன்றும் கொண்டு போக முடியாதவனாகவே, எடுத்து செல்ல முடியாதவனாகவே, ஒரு நிர்வாணியை போல வந்தேன், வெறுங்கையனாகவே நான் போக வேண்டியது இருக்கிறது. இதை எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே என்று சொன்னார். காரணம் என்ன? நாம் இந்த நாட்களிலே அலெக்சாண்டர் the great என்று எல்லாம் சொல்வார்கள் ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் அவருக்கு மட்டும்தான் தெரியும், என்னுடைய வாழ்க்கை தோல்வியாகிவிட்டது. பணத்திற்கு பின்னாடி போனதான மனுஷர்கள் சாதித்ததில்லை, புகழுக்கு பின்னால் போனதான மனுஷர்கள் சாதித்ததில்லை. சாதிச்சிருக்கலாம், ஆனால் திருப்தி போதும் என்கிறதான ஒரு மன நிறைவுடையவர்களாக இருப்பார்களே என்றால் இல்லை. அதனால்தான் வேதம் எல்லாவற்றையும் அறிந்ததான அந்த வேதம், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அறிவில்லாத மனுஷனை போல இருக்காதே, போதும். ஒருத்தரை நல்ல உயர்வாக வைத்திருக்கலாம், அல்லது ஒருத்தரை கொஞ்சம் தாழ்வான ஒரு நிலைமையில வைத்திருக்கலாம். ஒரே காம்பவுண்டுக்குள்ளே மூன்று சகோதரர்கள் இருக்கலாம். ஒருவர் பெரிய நிலைமையிலும், ஒருவர் நடுத்தர நிலைமையிலும், ஒருவர் மிக ஏழைமையாக இருக்கலாம். ஆனால் யார் இவர்களிலே பெரியவன், யார் இவர்களிலே செல்வாக்குடையவனாம், யாருக்குள்ளே இருக்கிறது போதும், தேவன் தந்திருக்கிறவைகள் போதும் என்கிறதான மனநிலை இருக்கிறதோ அந்த மனுஷன் மாத்திரமே பாக்கியவான், பாக்கியவாள் என்று வேதம் சொல்லுகிறது.